கடைசி வரைக்கும் எலெக்ஷன்ல இந்த தடவை நீங்க யார் கூட டஃபா இருக்கும்?
யார் கூட ரொம்ப டஃப்பா இருக்கும் நீங்க?
கண்டிப்பா விஜய் கூட டஃபா இருக்கும். ஏன்னா அவரும் ஆமா அவரும் வந்து kadaga rasi அப்படின்றதுனால கடகத்துல வந்து குரு அமர்னால கண்டிப்பா விஜய் கட்சியோட ஒரு டஃப்னஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
தவெக கட்சி கூட. ஓகே.
அநேகமா அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் இருந்தாலும் ஒரு கூட்டணி எழுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டணி கட்சிகள் வந்து இந்த தடவை எதிர்கட்சியாக அமர்ந்து ஒரு விஷயத்த பண்ணலாம்.
ம்.
இல்ல ஆளும் கட்சி நிறைய கூட்டணி கூட சேர்ந்து சில விஷயங்களை பண்ணலாம்.
ஓகே.
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இன்னும் அவர் தான் விஜய் தான் வந்து உட்காருவாரு அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் தான் ஆகும். அது வரைக்கும் இப்ப அதற்கான வலு வந்து ஒரு எண்பது விழுக்காடு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஓகே. ஓகே.
அவர் தான் வருவாரு அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி முப்பதுல எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல அவருடைய அமைப்பு தசாபுத்தி சூப்பரா இருக்குன்ற போது ரெண்டாயிரத்தி முப்பதுல விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு.
ம்.
இப்போ அதற்கான ஒரு அவருடைய இம்பாக்ட் கொடுப்பாரு. இந்த இடத்துல பெரிய டஃப் இருக்கும். இந்த தடவை அரசியல் மாற்றம் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கான மாற்றமா இருக்கும்.
ம். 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 ஓகே.
ஆஹ் என்னதான் வேற மாதிரி நிகழ்வுகள் நடந்து ஒரு மாதிரி கரைஞ்சாலுமே எனக்கு தெரிஞ்சு டிசம்பருக்கு மேல, நவம்பர் எண்டு டிசம்பருக்கு மேல விஜயோடைய தலை திரும்ப உயர ஆரம்பித்து விடும். ஏன்னா குரு அதிச்சாரமா வர ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப சிம்பிள்.
ஆமா.
Not only Vijay, அது அண்ணாமலை சாரா இருந்தாலும் போட்டுதான். யாரு வந்து கடகராசியா இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்குமே ஒரு நல்ல சிறப்பான எதிர்காலம். ஆஹ் அதை தாண்டி நான் இன்னும் அதிகமா சொன்னா இது வரைக்கும் தாமரை மலரவில்லைன்ற மாதிரிலாம் ஓடிட்டு இருந்து இனிமே தாமரை மலர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கலாம்.
ஓகே.
ஏன்னா விருச்சக